இதே டாக்டர் அது நீங்க புதிய நவீன 21ஆம் நூற்றாண்டு ஆள் தானே, 20ஆம் நூற்றாண்டு இல்லையா, 20ஆம் நூற்றாண்டு ஆள் தானே. தாலி அறுத்தடு, என்ன காதலி உங்களுக்கு மனைவியா வரும், ஆனால் உண்ட காதலி எனக்கு, உன்ன மனைவி எனக்கு காதலியா வராது. அப்ப அந்த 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 தாலியை அறுத்து எடும். இப்ப நம்ம கிட்ட ஒரு மேதை சாதாரணமா உட்கார்ந்துருக்காப்ல, அவரை கடந்துலாம் ஒருத்தனும் இங்க கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துட்டு போயிட முடியாது. ஆமா, அதுல நம்ம பக்கத்துல இருக்கிறதுல பக்கத்துல இருந்துட்டோம், ஆனா வீட்டுக்கு போனா படபடப்பா இருக்கும். நம்ம ஆள் தானே பக்கத்துல இருந்து வந்துட்டு. மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி, நம்ம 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 நாட்டுல நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. புதிய வார்ப்புகள்னு ஒரு படம், அவர் தான் கதாநாயகனா நடிக்கிறாரு, அவர் தான் கதைவசனம், எங்க அப்பா இயக்குறாங்க, பாரதிராஜா அப்பா. அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பேர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை நம்ம சொல்லி அது விமர்சனமா போயிடும். நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை. புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்பெல்லாம் நம்ம இப்ப அந்த காலகட்டத்துல அதுல ஒரு முடிவு இறுதிக்கட்ட காட்சி வருது. உரையாடல்லாம் பிச்சு வதறிப்பாப்ல. ஒரு அந்த விதவை பெண்ணு, அந்த பெண்ணு வந்து பூ விற்கும், வாத்தியார் கதாபாத்திரம், அவங்க ஒரு அடி, அவங்க வந்து பூ, அந்த வாத்தியார்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க, வாத்தியார இந்த பூ வந்து பறிச்சாதான் வாடி போகும் இல்லை, செடியில விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும். அப்ப இதயம் குங்குமம் இந்த பட பத்திரிகையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள். அப்ப நீ இதயம் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் தருவாரா அப்படிலாம் அந்த ஐயோ அதெல்லாம் ஒரு ஒரு அதிமேதைகளினுடைய கூடல் அது. அதுல ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகி கட்டி வச்சிருவாங்க, அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த கட்டி வச்சிருவாரு ஜி சீனிவாசன் ஐயா. அப்ப அது ஆனா இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது. அப்ப ஊரை விட்டு ஓடும்போது அந்த விதவை பெண், அந்த பூக்காரி, இவர் இந்த காஜா சிரிப்பு எல்லாம் ஓடும்போது இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறா ஒண்ணு இருக்குது. ஆனா அவர் கட்டின தாலி, ஒரு இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது. அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துடுறாரு. கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரையும் சேர விடுறார். கையை பிடிக்கிறாங்க. அந்த விதவை பெண்ணை நிக்குது, அந்த பூ வித்த பெண்ணு, அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வார்ப்புகள்னு போடுறாப்புல ஒரு எழுத்தாளர், வேறு ஒரு எழுத்தாளர். கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் அவரே திரைக்கதை கதை திரைக்கதை செய்து நடிச்சு அந்த நாட்கள்னு ஒரு படம் வருது. அதுல இவர் காதலிச்ச பெண்ணு அது அண்ணன் ராஜேஷை திருமணம் பண்ணி போயிடுறாங்க. கல்யாணம் ஆயிருது. அது அப்ப வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறாரு. போராடி கடைசியா உச்சக்கட்ட காட்சி வந்துடுது. ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவர் கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்றாப்புல. இப்ப நம்மால ஒரு ஹார்மோனிய பெட்டி வச்சுக்கிட்டு அந்த ஹரவர மலையாளத்துல இதே டாக்டர் அது நீங்க புதிய நவீன 21ஆம் நூற்றாண்டு ஆள் தானே, 20ஆம் நூற்றாண்டு இல்லையா, 20ஆம் நூற்றாண்டு ஆள் தானே. தாலி அறுத்தெடு, எந்த காதலி உங்களுக்கு மனைவியா வரும், ஆனால் உண்ட காதலி எனக்கு, உன்ன மனைவி எனக்கு காதலியா வராது. அப்ப அந்த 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 தாலியை அறுத்து எடு அப்படின்ன உடனே அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது. அந்த பெண்ணு தாலி அறுத்துட்டு வர முடியாது, இது கையெடுத்துட்டு பட்டினா. இதே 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 மண்ணின் கலாச்சாரம் பண்பாடுன்னு பேசி, பட் இது கிளைமேக்ஸ் ஓல்டு பட் கோல்டுன்ட்டு போயிடுவாப்ல. இதை யோசிச்சு பாருங்க, உலகத்துல ஒரே ஆள் தான் தாலி அத்துட்டு போய் வாழணும்னு சொன்னா அதே ஆள் தான், தாலி அக்காம வாழு இதுதான் கலாச்சாரம் சொன்னது ஒரே எழுத்தாளர் தான். உலகத்துல இப்படி ஒரு ரைட் எழுத்தாளர் இருக்கவே முடியாது. ஒரே எழுத்தாளர் இப்படி எழுதி இவன் நம்ப வைக்க முடியும், இப்படி எழுதணும்னா எழுத்தின் வன்மை, எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொல்லாம்டா. பொய்ய உண்மையில்ல, பொய் சாட்சியிலே நடிச்சவர் தானே அவரு. சாதாரண உட்கார்ந்து இருக்காப்ல. எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமேக்ஸ், எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற, கைதின் டைரியில, அதுதான் ஆட்சி ராஜஸ்தான்ல வந்தது. அவர் திமிரா நீ என்ன ராஜு நான் எழுது நானா ஒன்று எடுப்பேன், அது அப்பா செய்வார். அதுல எல்லாரும் நாங்களும் நானும் அவர்கிட்ட எழுத்தாளராக வேலை செஞ்சிருக்கேன்ல, என்ன பண்ணுவார் எங்க அப்பான்னு தெரியும். அதுல அவர் வந்து சிவாஜி, சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நிறுத்திட்டாப்ல. சார் அதுவும் ஓடிடுச்சு. ஏன்னா அது வரைக்கும் நான் திரைக்கதையை பிச்சு உதறிட்டாப்ல. அப்புறம் இது இல்ல வேற உச்ச வேற கிளைமேக்ஸ், நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸை நான் எடுக்கிறேன் அந்த காட்சியின் போய். அப்ப அமிதாப் பச்சன் ஸ்ரீதேவி வச்சு ஆக்டிராஸ் சட்டம் அதுவும் வென்றுட்டாப்ல. இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதுக்கு ஒன்றும் நிகர் இல்லை, அதை வந்து சொல்லி சொல்லி முடியாது. முதல் படம் ஒருத்தரை ஒரு பெரிய இயக்குநர்கிட்ட நடிகரை கதாநாயகனா நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது. அப்ப அந்த அப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு குடும்ப பாங்கான படத்தை எடுத்து அதையும் தரமான வெற்றியடை வைக்க முடியும். எளிய கதாபாத்திரங்களை வைத்துனா அது அவரால் தான். ஒரு கதையை வந்து ரெண்டு தாளில் அவர் சொல்றாரு பாருங்க, தேவர் பிலிம்ஸ்ல வந்து கதை கேட்குறாங்க. அப்போ அவர் போய் கதை சொல்றாரு. ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு சார் அவரே சொன்னதுதான், குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல. அப்புறம் பெரிய ஆளாயிட்டாரு. அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும்போது குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன், ஆனா இன்னைக்கு வந்து சொன்னா குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குரங்கு சார்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி.
அது ரொம்ப சாதாரண கதை. ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ள வரான்னு முந்தானை முடிச்சு ஒரு படத்தை எடுத்து, அப்ப எங்க ஊர்ல பரமக்குடியில எங்க அண்ணனுக்கு தெரியும், ராமநாதபுரத்துல தான் வெளியீட்டு ரிலீஸ், பரமக்குடியில ரெண்டாவது தரம் தான் வரும். அப்ப ஜெகன்ல எங்க அண்ணங்கெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம். எங்க அண்ணங்கெல்லாம் சைக்கிள் வச்சிருப்பாங்க. அவரு படத்தை போய் பார்த்து வந்துட்டு ஒரே புலம்பல், தம்பி பாக்கியராஜன் ஒருத்தன்டா எந்த குறையும் இல்லாம இருக்கான்டா, பயங்கர படம் முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம்னா அவங்க ரொம்ப இதுல நம்மளை எந்த காலத்துல போய் பார்க்க, ஏன்னா நாங்க மறுபடியும் ரெண்டாவது வெளியீடு வந்தா தான் பார்க்க முடியும். அப்படி அப்படி பல படைப்புகளை தந்து இன்றைக்கு அமைதியா உட்கார்ந்துருக்கல. அவரு நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே பெருமை. திரை உலகில் அது ஒரு மைல்கல். KS Gopalakrishnan ஒரு மைல்கல்னா அது ஒரு மைல்கல். பாக்யராஜ், பாரதி ராஜா, மகேந்திரன், பாலு மகேந்திரன்லாம் அது ஒரு பல்கலைக்கழகங்க. அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோட இருந்து இந்த படத்தை வாழ்த்துறாருங்கிறத விட பெருமை வேற என்ன இருக்குது சொல்லுங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு, அவர் தொடர்ச்சியா வெற்றி படங்களா கொடுத்தா. அவங்க வருகை கூட சொன்னாங்க, எல்லா ஊரையும் அறிமுகப்படுத்தினது அவன் தான் என் தம்பி. அதுக்கப்புறம் என் தம்பி ரவி மரியா, அதெல்லாம் கதாநாயகனா நடித்த விஜித் எனக்கு ரொம்ப தெரியும், ரொம்ப என்னுடைய தம்பி அவரு. என் தம்பி தமிழ்குமரன், நாங்கள் ஒரே குடும்பம். தமிழும் நான் வந்து ஒரு தாயின் வயிற்றுல பிறக்கலை ஒளி, ஏன் பிறக்கலைன்னா ஒரு தாயின் வயிறு தாங்காதுன்னு தனித்தனி தாய்க்கு பிறந்தோம். அப்படி ஒரு அண்ணன் தம்பி நாங்கள். அந்த எங்க குடும்பத்துல விஜித் ஒருத்தர். அது விஜித் தான் அதில் நடிச்சிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. வந்தவொடனே கிட்ட வந்து நான் தானே கதாநாயகன் நடிச்சிருக்கேன், என்னப்பா சொல்ற அப்படி எல்லாமே ஒரு வியப்பா இருந்துச்சு எனக்கு. எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதில் உட்காருங்க விஜித், அவர் நல்லா வரணும். இந்த படத்தை பார்க்கும்போது நான் படம் பார்க்க நேற்று அழைக்கும் போது எனக்கு நேரம் ஒத்து வரலை, கிடைக்கல. அது இப்போ அதனால் நான் படத்தை முதல்ல பாட்டை போட்டு காட்டு அதை வச்சு பேசிடுறேன்னு. எங்கள் அண்ணன் செல்வமணி இவங்கெல்லாம் குறிப்பிட்டு பேசின மாதிரி அது ஒளிப்பதிவு செய்த நம்ம குருதேவ் அவர் வணங்கான்லேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு. அப்போ இந்த இசை இப்படி ஒரு படத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாளிச்சிடலாம். குடும்ப கதைகளுக்கு மென்னுணர்வை நகர்த்துற படங்களுக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். அதை ஒரு இளைய பிள்ளை வந்து நவீன் பாலகுமார் செஞ்சிருக்காருங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது. அது மனதில் நிற்கிறது போல மெல்லிய இசையால் வருடணுங்கிறது ரொம்ப கடினம். இசைங்கிறது இப்ப ஒலிகளின் குவியல் தான். இந்த ஒலி செவியில போய் நின்றுச்சுன்னா அது இல்லை, அது உள்ள போய் இதயத்தை வருடிருச்சுன்னா அது இசை ஆயிடுது. அப்படி ஒரு இசையை தந்த ஒரு இளவல், அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பாடல் வரிகளை தந்த அவங்க ஒரு பெண்மகள், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் கவிஞராக வர்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. அது உங்களுக்கு பெரிய இடம் காத்திருக்குது. நல்ல வரிகளை அழகாக எங்கள் அண்ணன் அவ்வளவு நினைவில் வச்சு எங்கள் அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் சொல்லிட்டாங்க.
ஆமாம், நரேன் பாலகுமார் சொன்னேன். நரேன் பாலகுமார் அவர்கள் நல்லா செஞ்சுருக்கீங்க, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நாங்கள்லாம் திரையுலகிலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் எங்களுடைய அன்புக்காக இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார். அப்புறம் கதாநாயகியாக நடித்த கண்மணி அவர்கள், அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த படத்தில். விஜித்தும் அவருடைய பங்களிப்பும் பெருமைக்குரியது. இது எல்லாத்தையும் விட மிகுந்த பாராட்டுக்கும் நன்றிக்கும் உரியவர் இதை.